திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று தொண்ணூத்தி ஒன்று, அதிகாரம் வாய்மை. ஒரு கிராமத்தில் இருந்த சிறுவன் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காக அருகில் இருந்த காட்டிற்கு செல்வது வழக்கம். அந்த காட்டிலே ஒரு புலி ஒன்று வசித்து வந்தது. அவன் ஒரு சிறிய பொய்யை சொல்லி தனது கிராம மக்களை ஏமாற்ற வேண்டும் என நினைத்தான். உடனே அந்த கிராமத்திற்கு அருகில் இருந்த ஒரு சிறிய பாறையில் ஏறி ஐயோ புலி புலி என கத்தினான். ஊர் மக்கள் எல்லோரும் ஓடி வந்தனர். அவர்கள் வந்ததும் இவன் சிரித்துக் கொண்டே நின்றான். என்னப்பா புலி வருகிறது என்று சொன்னாய், சிரித்துக் கொண்டே நிற்கிறாயே என கேட்டனர். இல்லை, வெறுமனே விளையாட்டிற்காக ஒரு பொய் சொன்னேன் என்றான். கிராமத்தினர் அனைவரும் இனிமேல் இப்படி செய்யாதே, உனக்காக எத்தனை சிரமத்திற்கிடையில் இங்கே நாங்கள் வந்தோம் தெரியுமா என அறிவுரை கூறிவிட்டு சென்றனர். சில நாட்கள் கழித்து மீண்டும் அதே போல் புலி புலி என கத்தினான். கிராமத்தினர் ஓடி வந்தனர். அப்போதும் அந்த சிறுவன் மீண்டும் விளையாட்டாக பொய் சொன்னேன் என சொன்னான். இப்போது கிராமத்தினர் அவனை இப்படி பொய் சொன்னால் நாளை நீ உண்மை சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள் என எச்சரித்து விட்டு சென்றனர். சில மாதங்கள் கழிந்தது. உண்மையிலேயே அந்த காட்டில் இருந்து புலி வந்தது. இவன் ஐயோ புலி புலி வருகிறது என சத்தமாக கத்தினான். அப்போது ஊர் மக்கள் எல்லோரும் இன்னும் அந்த சிறுவனிடம் விளையாட்டுத்தனம் அவனை விட்டு போகவில்லை, பொய் சொல்வது அவனுக்கு விளையாட்டாகவே ஆகிவிட்டது என முடிவு செய்து யாரும் அவனிடம் செல்லவில்லை. அந்த நேரத்தில் அப்புலி அவனை அடித்துக் கொன்றது. வார்த்தைகளை பொய்யாக விளையாட்டாக சொன்னதால் அவனது வாழ்க்கையே அதற்கு விலையாகி போனது. யாருக்கும் தீங்கு நேராமல் சொல்கின்ற வார்த்தைதான் வாய்மை என்பதை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சுழல் என்கிறார் நம் திருவள்ளுவர். உள்ளம் தூய்மையானால் சொல்லில் உண்மை வரும். சொல் உண்மையானால் வாழ்வு மேன்மை பெறும்.